தமிழகத்தில் என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருக்குமே மிக முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது வெளியாகியிருக்கிறது. இந்த அறிவிப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். அறிவிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு, ஓகேங்களா, Yuvaraj Seithigal அப்படின்ற சேனலுக்கு நீங்க கட்டாயமா புதிய பார்வையாளர்களாக இருக்க பெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பா தமிழ்நாட்டில் என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகள் என்பது வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே ஒருவர் ஒருவருக்கும் ஒரு மாதிரியான அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து ஒரு பாரபட்சமான ஒரு மகளிர் உரிமை தொகையாகத்தான் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னவெனில் உங்கள் அனைவருக்கும் வந்து தெரியும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். கலைஞர் மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் கொடுக்கப்பட வேண்டிய ஒரு உரிமை தொகை. ஆனா அந்த உரிமை தொகை வந்து பார்த்தீங்கன்னா சிலருக்கு மறுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து குற்றச்சாட்டுக்கள் என்பது வைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, அனைத்து விதமான அறிவிப்புகளுமே என்பிஹெச்ஹெச் மற்றும் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகி இருக்க வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறதாம். அதுவுமே வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தமிழ்நாட்டில் மூன்று மா இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரிவு அட்டைதாரர்களுமே இப்போ குறிப்பாக வந்து தமிழ்நாட்டிலேயே ரேஷன் அட்டைகளில் நிறைய விதமான திருப்பங்கள் இருக்குது. என்ன ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நம்முடைய ரேஷன் கார்டுகளில் சொல்கிறேன், என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து தான் இது யாருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இவங்களுக்கு கொடுக்கணும், இவங்களுக்கு கொடுத்தா அமௌண்ட்டு சூட்டபுளாக இருக்கும், இவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனல் பண்ணிக்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் வரப்போகிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷனில், ஓகேங்களா, ரொம்ப ரொம்ப இந்த ஒரு சூழ்நிலையில தான் அனைத்து விதமான ரேஷன் அட்டைதாரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக இந்த ரூபாய் ஆயிரம் அப்படின்றத வந்து கொடுக்கப்பட வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கைகளாகவும் இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே நிச்சயமாக அந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். வருங்காலங்களில் அனைவருக்குமே அந்த கோரிக்கைகள் என்பது நிறைவேற்றப்பட வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்றே வந்து பார்த்திங்கன்னா பொருள்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, யார் யாருக்கு எப்பேற்பட்ட அறிவிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா வெளியாக போகிறது, என்ன மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஸோ தமிழ்நாட்டில் என்பிஹெச்ஹெச் பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு முழுமையான மிக முக்கியமான அறிவிப்புகள் இதுவே ஆகும். ஓகேங்களா. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.